கண்களும் கவி பாடுதே பகுதி 23. ஆதிரை மெல்ல கண்களை திறக்க அந்த புது இடம் நேற்று நடந்ததையெல்லாம் அவளுக்கு நினைவூட்டுவது போல திரைப்படமாக அவள் கண்முன் வந்து போனது. ஏதோ கெட்ட சொப்பனம் வந்தது போல சட்டென பதறிப்போய் எழுந்தமர்ந்தாள். தூரத்தில் அன்பு செல்வன் இன்னும் உறங்கிக் கொண்டு இருந்தான். அவனும் அவளும் ஒரே அறையில். நினைக்கையிலேயே மூச்சு முட்டியது அவளுக்கு. எப்படியாவது அவன் எழுவதற்குள் அங்கிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று எண்ணியவள் அரவம் இல்லாமல் எழுந்து நின்றாள். செல்ஃபில் வைக்கப்பட்டிருந்த அவள் பெட்டிக்குள் இருந்து தன் உடைகளை எடுத்தபடி குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். அவனை கடந்து வந்த பின்தான் அவளால் சீராக மூச்சுவிட முடிந்தது. விக்கித்து போனவள் தன் களைப்பு தீர குளித்து அந்த சுடிதாருக்கு மாறியிருந்தாள். அவன் இன்னும் எழாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டியவாறே தன் அலுவலகம் செல்ல தயாராகி வந்திருந்தாள். ஆனால் அவனோ தன் உடற்பயிற்சி ஆயுதங்களைக் கொண்டு வியர்க்க வியர்க்க ஒர்க் அவுட் செய்து கொண்டிருந்தான். அவளை பார்த்தவன் அவளையே ஒரு நொடி வெறித்து பார்க்க ஆதிரை அவனது பார்வையை தவிர்த்தபடி வேக நடையிட்டு அந்த கதவை எட்டியிருந்தாள். அவளின் பதட்டமும் வேக நடையும் அவன் கண்களுக்கு தப்பவே இல்லை. நான் என்ன புலியா சிங்கமா, ஏன் என்ன பார்த்து இப்படி ஓடுறா, ரொம்பத்தான் என்று எண்ணிக்கொண்டவனுக்கு அவள் செயல் அவமானமாக தோன்றியது. கீழே வந்த ஆதிரைக்கு யாரிடமும் இயல்பாக பேச முடியவில்லை. எப்போது அங்கு வந்தாலும் எல்லோரிடமும் கலகலவென்று பேசுபவள் இன்று ஊமையாகி போனாள். மாணிக்கம் அப்போதுதான் வெளியே சென்றிருந்தார். பார்வதி அருகில் வந்தவள், அத்தை நான் வேலைக்கு போயிட்டு வரேன் என்றாள் அவள். அப்படி ஆதிர என்றவர், இன்னிக்கே வா என்ற வார்த்தைகளை மட்டும் விழுங்கியபடி, சரி சாப்பிட்டு போ, டிஃபன் ரெடியா இருக்கு, வா ஆதிர என்று மேஜை அருகில் அழைக்க, இல்லத்த ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு, ஓலா வேற புக் பண்ணணும். தேவையில்ல ஆதிர, விசால் அப்பவே நம்ம டிரைவர் கிட்ட உன் வண்டியை கொடுத்து அனுப்பிட்டா, இந்த சாவி என்று நீட்ட, சரித்த என்றவள் அங்கிருந்து வெளியேறியிருந்தாள். ஆனால் ஆதிரைக்கோ அடுத்த கட்ட படபடப்பு துவங்கியிருந்தது. அவள் அலுவலகத்தில் அவள் திடீர் திருமணம் பற்றி யாரும் அறிய வாய்ப்பு இல்லை. ஆனால் எப்படியாவது தெரிந்துவிட்டால் சங்கடமாகி போய்விடுமே, என்ன சொல்லி சமாளிப்பது என்றெல்லாம் பல கோணங்களில் சிந்தித்தவள் தன் தாலியை மறைத்து பின் போட்டுக்கொண்டாள். நல்ல வேளை யாருக்கும் அவளுக்கு திருமணமான விஷயம் தெரியவில்லை. நிம்மதி கொண்டவளாய் தன் வேலையில் மூழ்கி போனாள். மாலை வந்ததும், ஏன் தான் இப்படி நேரம் கிடுகிடுன்னு ஓடுதோன்னு தெரியல, அடுத்து வீட்டிற்கு செல்ல வேண்டுமே என்று மனமோ பதை பதைத்தது. வண்டியில் ஏறி அமர்ந்தவள் வழக்கம் போல அவள் தாய் வீட்டிற்கு தான் சென்றிருந்தாள். அவளை பார்த்த விசாலத்திற்கு மகள் வந்துவிட்டாள் என்று சந்தோஷமே இருந்தாலும் மாமியார் வீட்டிற்கு செல்லாமல் இங்கு எதற்கு வந்திருக்கிறாள் என்ற கோபமே மேலோங்கி இருந்தது. என்ன ஆதிரை இங்கே வந்து இருக்க, அண்ணி உன்னை காணோம்னு ஏற்கனவே என்கிட்ட 2 தடவை போன் போட்டுட்டாங்க. ஆதிரை எதுவும் பேசாமல் தன் ஹெல்மெட்டை கழட்டி கீழே வைத்தவள், இப்ப நான் இங்க உட்காரலாமா இல்ல அப்படியே போயிடணுமா என்று அவளும் தன் கோபத்தை மறைக்க தெரியாமல் கேட்டுவிட, விசாலம்தான் திணறி போனார். தன் ஒரே உறவு, அவளை போய் துரத்த அவர் நினைப்பாரா? ஆனால் அவள் எப்படியாவது அந்த வீட்டில் பொருந்தி போக வேண்டுமே என்ற ஆதங்கத்தில்தான் அப்படி பேசியிருந்தார். ஏய், ஏண்டி இப்படி வெடுக்குன்னு பேசுற? உன்னை நான் இங்க வர வேண்டாம்னு சொல்லல. ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, நீ அதுலயும் இங்க வந்துட்டு அங்க போனா இன்னும் லேட் ஆயிடும். அப்புறம் மாணிக்க அண்ணன் அவரு எப்பவும் இப்படிதான் லேட்டா வருவியான்னு ஒரு வார்த்தை கேட்டா சங்கடமா இருக்குமேன்னு தான் சொல்றேன் என்றார். யாரும் என்னமோ சொல்லிட்டு போறாங்கம்மா, போமா. நேத்து வரையில நான் இப்படிதானே இருந்தேன், திடீர்னு ஒரே நாள்ல எல்லாம் மாறிடுமா? நான் இப்படிதான் இருப்பேன், யாருக்காகவும் என்ன நான் மாத்திக்க மாட்டேன் என்றவள் கை கால் கழுவி வந்து தன் தாய் சமைத்து வைத்திருந்த உணவை சாப்பிடத் தொடங்கியிருந்தாள். பசியிலும் களைப்பிலும் அவள் முகம் வாடித் தெரிய அவள் முதலில் உண்டு முடிக்கட்டும் என்றுதான் பேச நினைத்த வார்த்தைகளுக்கு கடிவாளம் போட்டு காத்திருந்தார் விசாலாட்சி. ஏண்டி மதியானம் சாப்பிட்டியா சாப்பிடலையா? ஏன் இப்படி கிறங்கி போயிருக்க என்று தன் மகளின் சுருண்டு விழுந்திருந்த கேசத்தை ஒதுக்கியபடி கேட்டார் விசாலம். ஏதோ சாப்பிட்டேன், என்னை பத்தி கவலைப்பட யாரு இருக்கா? உங்களுக்கெல்லாம் உங்க அண்ணன் தானே முக்கியம். நேத்து யாராவது எனக்காக பேசுனீங்களா? எப்படியோ என்னோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு நீங்களும் என்னை அப்படியே அங்க விட்டுட்டு வந்துட்டீங்க. அவ மனசு எப்படி கஷ்டப்படும், அவ எப்படி இதை ஏத்துக்குவா அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு கொஞ்சமாச்சு இருந்ததா என்று ஆதிரை தன் மனச்சுமையை கொட்டிவிட அவள் வார்த்தைகள் விசாலாட்சியை வெகுவாக தாக்கியிருந்தன. அவள் எதிர்பார்த்ததுதான். அவள் இப்படி கேள்வி கேட்டால் எப்படி சமாளிக்க வேண்டும் என்று கூட யோசித்து வைத்திருந்தார். ஆனால் மகளது அந்த வார்த்தைகள் அவரது மனதை ரணப்படுத்தி இருந்தது. அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் விசாலாட்சி விழிகள் கசிந்துவிட இப்போது பதறிப்போவது ஆதிரியின் முறையாகி போனது. அம்மா என்று அவள் அழைக்க கண்களை துடைத்து கொண்ட விசாலாட்சி, ஏண்டி நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? எனக்குன்னு இருக்க ஒரே உறவு நீதான். உன்னை பத்தி நான் யோசிக்காம இருப்பனா? நான் அன்பு பண்ணது சரின்னு சொல்லல, ஆனா நடந்தது நடந்துடுச்சு. நாம அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கணும்னு நீ நினைக்கிற? ஏற்கனவே நிச்சயம் வர வந்து உன் கல்யாணம் நின்னு போச்சு. இதுல அன்பு கட்டின தாலியும் வேண்டான்னு கழட்டி எறிஞ்சிட்டு வந்தேன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இல்ல நான் தான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிற? நீ எல்லாம் ரத்தம், அவசரப்பட்டு எதுனாலும் யோசிக்கலாம். ஆனா நான் ஏற்கனவே உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு துடிச்சிட்டு இருந்தேன். திரும்பவும் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாற நான் எப்படி சம்மதிப்பேன்? இதே இடத்துல அன்புக்கு பதிலா வேற யாராவது இருந்தா என் மனசு தடுமாறி இருக்கும். ஆனா அன்பு பத்தி நல்லா தெரியும், அவன் நம்ம பையன். சரி, கடவுள் இப்படிதான் கணக்கு போட்டு இருந்தா நான் அவன் மாத்துறதுக்கு யாருன்னு நினைச்சேன். அதுவும் இல்லாம நான் ஒரு சராசரி அம்மா தான். உன் பாஷையில சொல்ல போனா ஆமா என் கடமை முடிஞ்சதுன்னு கொஞ்சம் சுயநலமா தான் இருந்துட்டேன், போதுமா என்று அவர் விம்மத் தொடங்க ஆதிரை மனம் இப்போது கனத்து போனது. தன் தாயின் முகத்தில் எப்போதும் சிரிப்பை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று யோசிப்பவள் இன்று அவர் கண்ணீருக்கு காரணமாகி விட்டாளே. முதல் முறையாக அவள் சொற்கள் ஈட்டியாக மாறி அவள் தாயின் இதயத்தை ரணமாக்கி விட்டதே என்பதை உணர்ந்தவள் துடித்துதான் போனாள். விசாலாட்சி அருகில் நெருங்கி அமர்ந்தவள், அம்மா சாரிம்மா, ப்ளீஸ் அழாதீங்க. எனக்கு அன்பு மேல இருக்க கோபத்தை தான் நான் உங்க மேல காட்டிட்டேன். I am really சாரிம்மா, நான் அப்படி பேசியிருக்க கூடாது என்று ஆதிரை கெஞ்ச விசாலமும் சில நொடிகளில் தன்னை சமன் செய்து கொண்டார். பரவாயில்ல விடு ஆதிரா, எனக்கு உன் மனசு புரியுது. ஆனா உன் வெறுப்பு கோபம் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வை. உன் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்த முயற்சி பண்ணு. அன்பு கிட்ட கொஞ்சம் பிரியமா பேசு என்றார் விசாலாட்சி. தன் தாயை மேலும் வருத்த பிடிக்காத ஆதிரை அவர் சொன்னதுக்கு எல்லாம் சரி என்று தலையை ஆட்டி வைத்தாள். சரி ஆதிரா, வேகமா கிளம்பு, லேட் ஆயிடுச்சு என்று விசாலம் வழியனுப்ப வாயில் வரை வந்திருந்தார். அம்மா, நான் போன பிறகு அழக்கூடாது என்றாள் உத்தரவாக. சரிடி என்று விசாலாட்சி மெல்லிய புன்னகை பூத்தவுடன் தான் ஆதிரை நிம்மதியாக அங்கிருந்து கிளம்பினாள். அவள் வந்த நேரம் அனைவரும் இரவு உணவை உண்டு கொண்டு இருந்தனர். அன்பு அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் உண்ணத் துவங்கியிருந்தான். ஆதிரையை பார்த்த மாணிக்கம், வா ஆதிர, வா, வந்து சாப்பிட உட்காரு என்று பிரியமாக அழைக்க, இல்லமாமா, அம்மாவை பார்க்கணும் போல இருந்தது, அதான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கேயே சாப்பிட்டேன் என்றாள் ஆதிரை. நல்லதுமா, அம்மா விசாலத்துக்கு ஓ நினப்பா இருக்கும்ல, ஆனா இனி இப்படி லேட் ஆகுதுன்னு தெரிஞ்சா தனியா வர வேண்டாம், உன் கழுத்துல உரிமையா தாலி கட்டினான்ல இந்த எரும மாடை வந்து உன்னை கூட்டிட்டு வர சொல்லு என்று யாரையோ சொல்வது போல் அவர் எழுந்து சென்று விட, ஆதிரை தன் உதடு வரை வந்த புன்னகையை அடக்கிக் கொள்ள அன்பு கண்களுக்கு அது பளிச்சென தெரிந்திருந்தது. ஆதிரை மாடிக்கு சென்றுவிட, எக்கிழவி, என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க, அந்த ஆதிரை முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துறதே உன் பிள்ளைக்கு பொழப்பா போயிடுச்சு என்று அன்பு சொல்ல, என் மேல ஏண்டா பாயிர, உன் வீரத்தை எல்லாம் அங்க காட்டு என்று தூரத்தில் சென்றிருந்த ஆதிரையை சிவகாமி காட்ட, காட்டத்தான் போறேன் என்றவன் கை கழுவி வர, இந்த அன்பு என்று பார்வதி ஒரு பால் செம்பை அவனிடம் நீட்ட, பாலா, நான் கேட்கவே இல்லையேம்மா. உனக்கில்லடா ஆதிரைக்கு என்று பார்வதி சொல்ல, சட்டென கோபம் கொண்டவன், இந்த வீட்ல யாரு புருஷன் யாரு பொண்டாட்டின்னு தெரியல, அந்த மகாராணிக்கு நான் கொண்டு போகணுமா? உன் புருஷன் என்னன்னா நான் ஏதோ வேலை வெட்டி இல்லாம இருக்கிற மாதிரி என்ன அவளுக்கு டிரைவர் வேலை பார்க்க சொல்றாரு, நீ என்னடானா பாலை கொண்டு போக சொல்ற என்று அன்பு கத்த, தன் மகனை ஒரே வார்த்தையில் அடக்கி வைக்க நினைத்த பார்வதியோ, நானா அவ கழுத்துல தாலி கட்ட சொன்ன என்று கேட்டு சென்று இருந்தார். சிவகாமியோ இதற்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாதது போல மெகா சீரியல் பார்க்க அமர்ந்திருந்தார். அவர் அருகில் சென்று அமர்ந்து கொண்ட அன்பு, பாட்டி என் நிலைமைய பாத்தீங்களா, வந்த முதல் நாளே என்னை கூஜா தூக்க வச்சுட்டா என்று பால் சொம்பை காட்ட, அது உன் தலையெழுத்து, நீ இந்நேரம் அந்த சேட்டு பண்ண கட்டியிருந்தாலும் இப்படிதான் பெருசா தூக்கி இருக்கணும் என்று சொல்ல, அடுத்து என்ன சீரியல் பாட்டி என்று சோகமாக அமர்ந்தபடி அவன் கேட்க, ஏண்டா உனக்கு தூக்கம் வரலையா? தூக்கம் எல்லாம் கண்ணை சொக்குது, ஆனா மேல இருக்கிற சூறாவளி நம்மள நிச்சயம் தூங்க விட மாட்டா, நேத்தே என் சட்டையை பிடிச்சிட்டா என்று அவன் விழிகளை விரித்து சொல்ல, ஐயோ அப்புறம் என்று சிவகாமி அதிர்வது போல் கேட்க, ஒரு அரை மணி நேரம் இதோ இந்த மெகா சீரியல் மாதிரி முடிவே இல்லாம பேசிட்டே இருந்தா. அப்புறம் அப்புறம் என்ன, என்னை பார்த்து பாவமா இருக்குன்னு தூங்க போயிட்டா. சரிடா, எனக்கும் தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், நீ மேல போய் உன் சீரியலை கண்டினியூ பண்ணு என்றார் சிவகாமி. அதுக்குள்ள என்ன அவசரம் பாட்டி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே என்றான். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு, நாளைக்கு காலையில நான் கோவிலுக்கு போகணும், வழிய விடு என்று சென்று விட்டார். அன்பும் சரி சமாளிப்போம், நம்ம பார்க்காத சீரியலா என்று அவன் அறைக்குள் சென்றான். அவன் அறைக்கதவை தட்டப்போக அது திறந்தேதான் இருந்தது.
ஆதிரை பைஜாமாவிற்கு மாறியிருந்தாள். அவள் கையில் ஒரு புத்தகத்துடன் அந்த டபுள் பெட் கட்டிலில் நடுமையமாக படுத்திருந்தாள். அவன் அங்கு படுத்துவிடக்கூடாது என்ற அவள் எண்ணம் அப்பட்டமாக அவனுக்கு விளங்கியது. கதவு திறக்கவும் யார் என்று புத்தகத்தை ஒரு நொடி விலக்கி பார்த்தவள் அன்பு என்றதும் பழையபடி புத்தகத்தில் மூழ்கி போனாள். அவளின் அலட்சியம் அவன் சினத்தை கூட்டியிருந்தது. இருந்தும் தன்னை அடக்கிக் கொண்டவன் அவள் அருகில் வந்து, அம்மா பால் கொடுத்தாங்க என்று நீட்ட அவள் மறுப்பாள் என்றுதான் எண்ணினான். ஆனால் அவளோ அதை வாங்கி மடமடவென்று குடித்துவிட்டு thanks என்று சொல்லியபடி மீண்டும் புத்தகத்தில் மூழ்கி போக, ஹலோ மேடம், காலையில் என்னமோ என்னை பார்த்து அப்படி பயந்து ஒன்ன, இப்ப என்னமோ மைசூர் மகாராணி மாதிரி என் பெட்ல படுத்திருக்க என்றான் அவன். நான் ஒன்னும் பயந்தெல்லாம் போல, வேலைக்கு நேரமாச்சுன்னு வேகமா போனேன். அப்புறம் நீதானே நேத்து என்ன இங்க படுக்க சொன்ன என்று ஆதிரை சொல்ல, அது நேத்து உன்னை பார்த்தா பாவமா இருந்துச்சுன்னு ஒரு நாள் படுக்க சொன்னேன். நேத்து எனக்கு அந்த சோஃபால படுத்தே தூக்கமே வரல. இன்னைக்கு நீ அதுல படுத்துக்கோ, நான் இங்க படுக்க போறேன் என்றான். முடியாது, மாமா சொல்லியிருக்காங்க, என்னை எங்க வீட்டுல மாதிரி ஃப்ரீயா இருக்க சொல்லியிருக்காங்க, எனக்கு இங்கதான் வசதியா இருக்கு என்றாள் அவளும் பிடிவாதமாக. அவள் மனமோ இனி எதற்கும் இவனுக்காக விட்டு கொடுக்கவே கூடாது என்று தீர்மானித்து இருந்தது. என்னடி என்கிட்ட வம்பு பண்றதுன்னு முடிவோடு இருக்கியா, தொலைச்சிடுவேன் என்றான் அவன். ஆமா, இது பழிவாங்கும் படலம், நீ கொடுத்ததெல்லாம் திருப்பி உனக்கு வட்டி முதலமா திருப்பி கொடுக்க போறேன் என்றபடி அவள் தன் கையை தேய்த்து ஊதியபடி தயாராக காட்ட, உனக்கு ஓவர் கொழுப்பாகிடுச்சு, என் பெட்ல என்னைய படுக்க விட மாட்டியா, அதையும் பார்க்கலாம் என்றவன் அவளை ஒட்டிக்கொண்டு அவளை உரசியபடி அவளை பார்த்தபடி படுத்துக்கொண்டவன் அவன் விழாமல் இருக்க அவளையும் இறுக பற்றி கொண்டான். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஆதிரையோ அவன் தொடுகையிலும் அணைப்பிலும் திணறிப் போனாள். அவன் இப்படி நடந்து கொள்வான் என்று அவள் துளியும் எதிர்பார்க்கவில்லையே. அன்பு, என்னை விடு என்று அவன் கரத்தை தள்ளிவிட அவள் முயற்சிக்க அதுவோ இரும்பு பிடியாக இருந்தது. எனக்கு இது நல்ல வசதியா தான் இருக்கு, ட்ரெயின்ல போற மாதிரி ஜாலியா இருக்கு என்றவனோ அவள் படும் அவஸ்தையை ரசித்துக் கொண்டிருந்தான். ஐயோ என்னை விடு என்று தன் முழு பலம் கொண்டு அவன் கையை உதறி தள்ளியவள் படுக்கையின் மறுபக்கம் தாவிச் சென்று இருந்தாள். இதை முதல்லயே பண்ணிருக்கலாம் என்று அவன் வெற்றி புன்னகை பூக்க ஆதரிக்கோ அவள் மேனியில் அவன் கைப்பட்ட இடமெல்லாம் நெருப்பாய் சுடத் தொடங்கியிருந்தது. பகுதி 24. ஆதிரைக்கோ அவன் மீது கட்டுக்கடங்கா கோபம் பொங்கியது. அவனால் எப்படி அவளை தொட முடியும், என்ன தைரியத்தில் அவள் அருகில் படுப்பான் என்று எண்ணியவளுக்கு அவன் தொட்ட இடம் இப்போது நெருப்பாய் சுட்டது. அன்பு, ஏன் இப்படி என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ற, ஒரு பொண்ணுன்னு யோசிக்க மாட்டியா என்றவள் அப்போது படுக்கையிலிருந்து எழுந்து நின்றாள். மிஸ்பிஹேவா? என் பெட்ல நான் படுத்தேன், அவ்வளவுதான், எனக்கு இவ்வளவு இடம் போதும், நீ தாராளமா இந்த பக்கம் படுத்துக்கலாம் என்று கட்டிலின் மறுபாதியை அவன் காட்ட, ஒரே கட்டிலில் அவனுடனா என்று எண்ணியவளுக்கு கோபம் தலைக்கு ஏற, ஒண்ணு வேணாம், நான் சோஃபாலேயே படுத்துக்கிறேன் என்றவள் அவனை முறைத்தபடியே படுக்கச் சென்றாள். படுக்கையில் படுத்துக்கொண்ட ஆதிரை மனமோ, இவனை போய் ஒரு காலத்துல நல்லவன் நினைச்சோமே. கல்லூரியில் படிக்கும் காலத்தில் நிறைய பெண்கள் அன்பு சார், அன்பு சார் என்று அவன் மீது ஈர்ப்புடன் ஆர்வமாக சுற்றுவார்கள். அப்போது அவளுக்கு அன்பு பேச மாட்டானா என்று சிறு ஆசை, எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும். ஆனால் அவனோ அவளை திரும்பி கூட பார்த்ததில்லை. ஆதிரைக்கு இப்போது யோசிக்கையில் அந்த அன்பு செல்வனை தேவலாம் என்று தோன்றியது. அவன் என்னதான் உதாசீனப்படுத்தினாலும் அவள் கண்களுக்கு அன்று அவன் ஹீரோவாகத்தான் தெரிந்தான். ஆனால் இப்போது எப்படியெல்லாம் தரம் இறங்கிவிட்டான். காதலித்த பெண் கண் முன்னாலேயே அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறான். அவளுக்கு எப்படி இருந்திருக்கும்? இவனெல்லாம் என்னதான் மனுஷனோ? மாணிக்க மாமாவிற்கு இப்படி ஒரு பிள்ளையா? எப்படியோ போகட்டும். அவள் US project நெருங்கி வந்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு மாதம்தான். 30 நாட்களை எப்படியாவது நெட்டி தள்ளிவிட்டால் இங்கிருந்து தப்பித்து ஜாலியாக அமெரிக்கா சென்று விடலாம். அங்க முதல்ல தனியா போய் எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு பின்ன அம்மாவையும் அழைச்சுக்கணும் என்று நிறைய திட்டம் போட்டவள் அப்படியே தூங்கியும் போனாள். மறுநாள் காலை எப்பவும் போல் மலர்ந்தது. முதல் 2 நாட்கள் தன் தடமாறிய வாழ்க்கையை நினைத்து வருந்தியவள் இப்போது முற்றிலுமாக மாறியிருந்தாள். தான் எடுக்க இருக்கும் தெளிவான தீர்மானம் தன் வாழ்க்கையை நிச்சயம் சுவாரஸ்யமாக மாற்றும் என்று நம்பினாள். அதற்கான வேலையில் மட்டுமே தன் முழு கவனத்தையும் செலுத்த தொடங்கியிருந்தாள். அன்பை அவள் பெரிதாக பொருட்படுத்தவில்லை என்றாலும் இருவருக்கும் சண்டை வருவதை தவிர்க்க முடியவில்லை. அவள் புத்தகம் வாங்கி வாசித்துக் கொண்டிருக்கும் போதே விளக்கை அணைத்துவிட்டு செல்வான். அவ்வளவு நேரமாக சும்மாவே போனை உருட்டி கொண்டு இருப்பவன் அவள் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று குளிக்க போக துணி எடுக்கும் போது சரியாக அவன் குளியல் அறைக்குள் புகுந்து கொள்வான். அவளும் கதவை தட்டி தட்டி அவளுக்கு கைவலி வந்ததுதான் மிச்சம். அவனோ அவளை வெறுப்பேற்றுவதற்காகவே மிக தாமதமாக வருவான். அவளும் பொறுமையை இழுத்து பிடிப்பாள். அன்று அவளுக்கு அலுவலகத்திற்கு வேகமாக செல்ல வேண்டும். அவனோ வழக்கம் போல் கதவை தாளிட்டு ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பாட்டை போட்டு அலற வைத்துக் கொண்டிருந்தான். அவள் கதவை தட்டினாலோ கூச்சலிட்டாலோ அவனுக்கு கேட்காது. அவனை எப்படியாவது வெளியே வர வைக்க வேண்டும் என்று யோசித்தாள். ஸ்பீக்கரை மட்டும் உள்ளே எடுத்து சென்றவனின் போன் வெளியே சார்ஜ் ஏறி கொண்டிருந்தது. என்ன செய்யலாம், என்ன செய்தால் அவன் வெளியில் வருவான் என்று யோசித்தாள். ஏதாவது மொக்க பிளேலிஸ்டா மாத்திரலாமா? சேச்சே, இந்த ரசனை கெட்டவன் வீம்புக்குனாலும் அதையும் ரசிச்சு உட்கார்ந்து கேட்பான். சட்டென யோசனை கொண்டவள் அவன் போனை எடுத்து பார்க்க நல்ல வேளை அது இன்னும் லாக்காகாமல் இருந்தது. அதில் போன் புக்கில் அழுத்தி சென்றவள் அந்த பெண்ணின் பெயரை தேடி தயக்கமின்றி அவளை அழைத்திருந்தாள். ரிங் போக துவங்கி பின் பாடலாக மாறி அழைக்க துவங்கியது. அதுவரை பாத்ரூமுக்குள் பாடிக்கொண்டு இருந்தவன் ஆதிரை என்று கோபமாக கத்தினான். சற்று ஓவராத்தான் போறோமோ என்று சிறு பதட்டம் கூட ஆதிரைக்கு வரத் துவங்கியது. 2 வரிகள் சென்றிருக்கும். அதற்குள் அவள் எதிர்பார்த்தபடி அவன் தலையிலும் இன்னும் சோப்புடன் இடுப்பில் துண்டை கட்டியபடி அவளை முறைத்தபடி வெளிவந்து இருந்தான். அவள் அறிவாள்.
எனதுயிரே எனதுயிரே என்ற பாடல் அவன் கைபேசியில் நீத்துவை அழைக்கும் போது மட்டுமே பாடும் பாடல் என்று. திமிரு பிடிச்சவ, நானே அவளை மறக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இப்ப போய் என் போன்ல இருந்து அவளை கூப்பிட்டு விட்டுட்டா என்று மனதுக்குள் கருகியபடி அவன் போன் அருகில் ஓடிப்போய் அவன் அழைப்பை நிறுத்த போக, அதே நேரம் நீத்துவோ அன்பு டார்லிங் என்று அவள் சிறு ஏக்கத்தோடு வழமை போலவே அழைக்க ஸ்பீக்கரில் கேட்டுக்கொண்டிருந்த இருவருக்குமே இதயம் நின்று துடித்தது. ஆதிரை அடுத்த நொடி குளியலறைக்குள் சென்று கதவை தாளிட்டு இருந்தாள். அவனை காயப்படுத்த என்று அவள் செய்த செயலில் இப்போது அவள்தான் காயப்பட்டு இருந்தாள். நீத்து குரலில் அப்படி ஒரு வலியை அவளால் நன்கு உணர முடிந்திருந்தது. இருவருக்கும் இடையே ஏதோ கருத்து வேறுபாட்டினால் பிரிந்து விட்டார்கள். சேட்டுவிடமிருந்து ஏதோ கடனிலிருந்து தப்புவதற்காகத்தான் அவசரமாக தாலி கட்டியதாகவும் விசாலாட்சி சொல்லியிருந்தார். இவ்வளவு நாளாக அதை பற்றி எல்லாம் யோசிக்கவோ ஆராயவோ அவளுக்கு தோன்றவே இல்லை. ஆனால் நீத்துவின் ஒரே அழைப்பு அவள் மனதை பெரிதாக தாக்கியிருந்தது. அவளுக்கு அது என்ன உணர்வு என்றே தெரியவில்லை. ஆனால் அவளுக்கு சொந்தமான ஒன்றை இவள் பறித்து கொண்ட உணர்வு. பாவம் நீத்து, அவன் மீது எத்தனை காதல் கொண்டிருந்தால் அவன் செஞ்ச மிகப்பெரிய துரோகத்தை கூட மறந்து டார்லிங்னு கூப்பிட்டுருப்பான். இப்படிப்பட்ட பொண்ணுக்கெல்லாம் இவனால எப்படிதான் துரோகம் செய்ய முடிஞ்சுதோ? அதுவும் அவளுக்கு செஞ்ச துரோகத்தை மறந்து என்னிடம் வேற வம்பு செஞ்சிட்டு இருக்கான். இவனை எல்லாம் நிக்க வச்சு சுட்டாதான் என்ன என்றுதான் தோன்றியது. எத்தனை நேரம் ஷவரில் நின்றாலும் அவள் மனப்புழுக்கம் குறையவே இல்லை. மீட்டிங்கிற்கு நேரமாகிவிட்டது என்று அவசர அவசரமாக உடைமாற்றி முடித்தாள். அவள் செய்த வேலைக்கு அவன் கோபத்தில் அடிக்க வருவானோ என்று பயந்து மெல்ல அவள் வெளியில் வந்தாள். அந்த அறை அமைதியாக இருந்தது. அவன் சிலையாக சோஃபாவில் அமர்ந்திருந்தான். அவன் முகம் சோர்வாக தெரிந்தது. வழக்கமாக அவன் முகத்தில் தெரியும் உற்சாகம் இப்போது துளி கூட இல்லை. அவன் சிந்தனை எங்கோ இருக்க அவள் வந்ததை கூட அவன் கவனிக்கவில்லை. அரவம் இல்லாமல் அவளும் அந்த அறையை விட்டு வெளியே வந்தாள். அத்த லேட் ஆயிடுச்சு, பிரேக்ஃபாஸ்ட் வேணா என்றவள் தன் வாகனத்தில் ஏறி அலுவலகத்திற்கு விரையத் தொடங்கியிருந்தாள். அவள் கண்களில் அவன் சோர்ந்த முகமே அடிக்கடி வந்து போனது. என்னதான் அவன் மீது கோபம் இருந்தாலும் அவன் துயர் அவளையும் தாக்கியது. ச்ச, என்னதான் வெக்கங்கெட்ட மனமோ, அவன் பண்ண தப்புக்கு உட்கார்ந்து ஃபீல் பண்றான், நான் எதுக்கு அவனுக்காக கவலைப்படணும்? காதல்ல பிரச்சனை வருவது இயற்கைதான், அதுக்காக அவசரப்பட்டு இப்படியே அவளை பழி வாங்குற மாதிரி பண்றது, பாவம் அந்த பொண்ணு மனசு எவ்வளவு பாதிச்சிருக்கும். அதுல நாம வேற தேவையில்லாம அந்த பொண்ணை போனை போட்டு வெந்த பொண்ணுல வேலை பாய்ச்சிட்டோமோ. ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசியிருப்பாங்க? அதற்கு மேல் அவள் கற்பனை வேறு தறிக்கெட்டு ஓடத் துவங்கியது. 3 வருட காதலர்கள் எந்த எல்லை வரை போயிருப்பார்களோ என்று நினைக்க தன்னை மீறி அவள் இதயத்தில் ஒரு வலி தோன்றி மறைந்தது. அது என்ன உணர்வு என்று அவளுக்கே தெரியவில்லை. அதே நேரம் அவள் அலுவலகம் வந்துவிட கொந்தளிக்கும் அத்தனை சிந்தனைகளையும் தூர தூக்கி தன் பணியில் மூழ்க முயற்சித்து வெற்றியும் கண்டாள் ஆதிரை. அன்று இரவு வீடு திரும்பிய ஆதிரைக்கு சிறிது படபடப்பாகத்தான் இருந்தது. அவன் காலையில் நடந்த விஷயத்தை இன்னும் நினைத்து கொண்டு இருப்பானோ என்ற தயக்கத்துடன் தான் உள்ளே நுழைந்தாள். ஆனால் அவனோ அதுவரை வீட்டிற்கே வரவில்லை என்றார் பார்வதி.
ஆதிர, நாளைக்கு சாயங்காலம் கார்த்தியாவையும் மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு கூப்பிடணும். நீயும் அன்பும் நாளைக்கு வேகமா வீட்டுக்கு வந்துடுங்க. நான் அவங்களுக்கு கொடுக்க பூ பழம் எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன் என்றார் பார்வதி. சரித்த என்ற ஆதிரை பார்வதியிடம் சற்று நேரம் பேசியபடி இரவு உணவு பரிமாற உதவி கொண்டிருந்தாள். பாட்டி எங்கத்த பார்க்கவே முடியல என்றாள். அவங்க கிராமத்துக்கு போயிருக்காங்க ஆதிர, அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு போயிருக்காங்க. கார்த்திகை எப்படி இருக்காத்த, நீங்க போன் பேசுனீங்களா என்று அவள் ஆர்வமாக வினவ, நல்லா இருக்கா, நீ போய் பார்த்து பேசிட்டு வா என்று ஆசையாக அவள் கன்னத்தை வருடியபடி சொல்ல, ஆதிரைக்கு தன் உயிர் தோழியை நாளை சந்திக்கப் போகிறோம் என்று சிறு உற்சாகம் பிறந்திருந்தது. அவன் ஏன் இன்னும் வீடு திரும்பவில்லை என்ற நினைப்பு வேறு ஒரு புறம் அவள் நெஞ்சை பிசைந்து கொண்டு இருந்தது. ஆதிரை வாய்வரை வந்த கேள்வியை முழுங்கிக் கொண்டாள். அன்பு எங்கு என்று பார்வதியிடம் வினவ துடித்த இதழ்களை அடக்கிக் கொண்டாள். ஒருவேளை நீத்துவ சந்திக்கிறதுக்காக நேர்ல போயிருப்பானோ என்று எண்ணியவளுக்கு இதயம் கனத்து போனது. ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறாள் என்பது அவளுக்கே புரியவில்லை. இரவு உணவை பேருக்கு கொறித்துவிட்டு மேலே சென்றவளுக்கு மனம் அவன் இந்நேரம் என்ன செய்து கொண்டிருப்பான், இருவரும் எங்கு சென்று சந்தித்திருப்பார்கள், இப்படி பல சிந்தனைகள் தோன்றி மறைந்தன. அவன் எப்படி போனால் என்ன என்று பலமுறை அவளுக்குள் சொல்லிக் கொண்டாலும் அவள் முட்டாள் மனமோ தன் கற்பனையை நிறுத்துவேனா என்று சண்டித்தனம் பிடித்தது. அவள் அப்படியே தூங்கிவிட காலையில் அவனோ படுக்கையில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவள் மனதுக்குள் ஒரு சின்ன நிம்மதி தோன்றி மறைய அவள் குளித்து தயாராகி வந்தாள். வழக்கமாக அவளுடன் ஏதாவது வம்பு செய்யும் அவன் இன்று தன் லேப்டாப்பில் மூழ்கியிருந்தான். ஆதிரை மனமோ என்னதான் இருந்தாலும் அவள் நேற்று அப்படி செய்திருக்க கூடாது என்று உறுத்தியது. அவனிடம் ஒரு வார்த்தை சாரி சொல்லிவிடலாம் என்று தோன்றியது. ஆனால் அவனோ அவள் புறம் திரும்புவதாகவே இல்லை. தொண்டையை செருமி பார்த்தாள். எந்த பலனும் இல்லை. ஒரு பெருமூச்சு எடுத்துக்கொண்டவள் அன்பு என்று அழைத்தாள். சொல்லு என்றான் அவன் அவள் புறம் திரும்பாமலே. சாரி, நான் தெரியாம நீத்து நம்பரை டயல் பண்ணிட்டேன் என்று தடுமாறி அவள் சொல்லி முடிக்க அவள் புறம் சட்டென திரும்பியவன் தெரியாமலா என்று அவள் கண்களையே அவன் பார்க்க, இல்ல உன்னை வெளியே வர வைக்க என்ன செய்யணும்னு தெரியல. ஏண்டி அதுக்கு உனக்கு அவதான் கிடைச்சாளா என்றான் அவன் வெறுமையாக. அப்புறம் என்னாச்சு, நீ அவகிட்ட சாரி சொல்லிட்டியா என்று ஆதிரை வினவ, எதுக்கு சாரி சொல்லணும் என்றான் அவன் புரியாமல். எதுக்கா, வேற எதுக்கு, அவ காதல் மனசு இப்படி செதைச்சிட்டியே, உன் மேல கொலை வெறியில இருப்பாள்ல. நானும் போன் போட்டதும் உன்னை 4 வார்த்தை அசிங்க அசிங்கமா திட்டுவா, காதுக்கு குளிர்ச்சியா கேட்கலாம்னு ஆசையோட இருந்தேன். ஆனா அந்த ரோசம் கெட்டவ இப்போ உன்னை டார்லிங் தான் கூப்பிடுறா என்று அவள் புரியாமல் கேட்க, அவனால் அவளை பற்றி என்ன விளக்கம் கொடுக்க முடியும்? அவள் அவனுக்கு துரோகம் செய்து விட்டாள் என்று சொல்ல அவனுக்கே அவமானமாக இருந்தது. வேணாம், இப்போ அவளை பத்தி பேசாத, எனக்கு வேலை இருக்கு. ஆமா, அப்புறம் நீ பண்ண வேலைக்கு உன்னை மன்னிக்கெல்லாம் முடியாது, தண்டனை நிச்சயம் இருக்கு என்றவன் தன் லேப்டாப்பில் மறுபடியும் மூழ்கி போனான். காலை உணவை உண்டு கிளம்பிய ஆதிரை தன் டூ வீலரில் ஏறி அமர அவள் வண்டியின் டயரில் காற்று சுத்தமாக இறங்கியிருந்தது. இவன் காலையில நல்ல மாதிரி பேசும்போதே நினைச்சேன், சரி பேசாம ஒரு ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியதுதான் என்று எண்ணியவள், அண்ணா இந்த வண்டிக்கு கொஞ்சம் பஞ்சர் சரி பார்த்து அத்தைக்கிட்ட சாவியை கொடுத்துட முடியுமா என்று அவர்கள் வீட்டு டிரைவர் செல்வத்திடம் அவள் சாவியை நீட்ட, அந்த பெரியவரும், சரி பாப்பா, கொஞ்ச நில்லு, கார்ல போய் இறக்கி விடுறேன் என்று அவர் அழைக்க, அதெல்லாம் வேண்டாண்ண, நான் ஆட்டோ பிடிச்சு போயிடுவேன் என்றவள் வேக நடையிட்டு மெயின் ரோட்டிற்கு வந்திருந்தாள். ஆட்டோவில் ஆபீஸ் வந்தவளுக்கு அன்று நேரம் கிடுகிடுவென்று ஓடத் துவங்கியிருந்தது. நேரம் மாலை 5 தொட்டதும் தான் அவளுக்கு பார்வதி வேகமாக வரச்சொன்ன நினைவே வந்தது. தன் கணினியை சுவிட்ச் ஆஃப் செய்தவள் தன் தோழிகளிடம் சொல்லிவிட்டு வெளியேறினாள். அவள் லிப்டில் ஏறியதும் தரைத்தளத்திற்கு எண்ணெய் அழுத்தி இருக்க ஒரு தளம் கீழே சென்ற லிப்டில் அவளுடன் ஒரு ஆடவன் புதிதாக ஏறிக்கொள்ள ஆதிரைக்கோ அவனை பார்த்ததும் வேர்க்க துவங்கிவிட்டது. உள்ளே அவளுடன் ஏறிக்கொண்டது வேறு யாரும் இல்லை, வினோத் தான். ஆதிரையோ அவனை பார்க்காமல் தன் பார்வையை வேறு புறம் வைத்துக் கொண்டாள். ஆனால் அவனோ அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். நல்ல வேளை லிப்ட் கீழே வந்து சேர அவள் முதல் ஆளாக வெளியேறிக்கொள்ள வினோத்தோ அவள் அருகில் ஓடிச் சென்றவன் அவள் கைகளை பற்றி நிறுத்தியிருந்தான். அதிர்ந்து விட்டாள் ஆதிரை. மிஸ்டர் வினோத், கையெடுங்க என்று அவள் சீர, அவனோ, ஆதிரை எனக்கு உன் கோபம் புரியுது, 2 நிமிஷம் நான் சொல்றது நின்னு கேளு ஆதிரை பிளீஸ் என்று அவன் கெஞ்ச, வேண்டாம், நான் எதையும் கேட்கிற நிலையில் இல்லை, என் கையை விடு, நான் போகணும் என்றாள் அவள். அவளுக்கோ அவனுடன் வேலை பார்ப்பவர்கள் யாரும் இந்த நிலையில் அவளை பார்த்து விட்டால் நன்றாக இருக்காதே என்று அவமானமாக இருந்தது. வினோத்தோ அவன் பிடியை தளர்த்தவே இல்லை. ஆதிரை, நீ இல்லாம என்னால வாழ முடியாது. எங்க அம்மா ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டாங்க. எனக்கு நீ வேணும் ஆதிரை, வா, நம்ம நாளைக்கே போய் பதிவு திருமணம் பண்ணிக்கலாம் என்று அவன் அழைக்க ஆதிரைக்கோ தலையில் அடித்துக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. அதே நேரம் அவர்களின் அருகில் ஒரு குரல், நான் வேணா சாட்சி கையெழுத்து போட வரணுமா என்று கேட்க அதிர்ந்து ஆதிரை திரும்பி பார்க்க அங்கு கோபத்தால் சிவந்த கண்களுடன் நின்றிருந்தான் அன்பு செல்வன்.